வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். என்ன அப்படின்னா, இப்போ வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில்களில் சாதாரண மக்கள் பயணிப்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், கட்டணம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு சேஃப்டி, யார் வேணால் ஏறி போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா முற்றிலும் முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலாக இந்த ரயில் இருக்கிறதுனால. இந்த வகையில் அம்ரித் பாரத் அப்படிங்கிற ரயில் திட்டம் மூலமாக சாதாரண வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பெங்களூரில் இருந்து மால்டா டவுன் வரைக்குமே ஒரு ரயிலானது தமிழகத்தின் வழியாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையிலிருந்து சாலிமார் வரைக்கும் ஒரு வந்தே பாரத் ரயிலுக்கு இணையாக சாதாரண வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருந்தது. அது சம்பந்தமாக எந்த ஒரு அறிவிப்பும் இது வரைக்கும் வரல. ஆனால் இப்போது ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. சாதாரண வந்தே பாரத் ரயில் 2500 கிலோமீட்டரை கடந்து, அதுவும் 36 மணி நேரத்தில் செல்லக்கூடிய ஒரு ரயில் விரைவில் சென்னைக்கு வர இருக்கிறது. இது சென்னையில் இருந்து நார்த் ஈஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய வடகிழக்கு மாநிலத்தை இணைக்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. கவுஹாத்தி, அசாமினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய கவுஹாத்தியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. 2600க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர், ஆனால் 36 மணி நேரம்தான். இதில் 24 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கும். இதில் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளும் இருக்கும், அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஏசி பெட்டிகள் மட்டும் இருக்காது. ஃபியூச்சர் எல்லாமே வந்தே பாரத்தில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்கும். அதுக்காண்டி தானியங்கி கதவு, ஏசி இதெல்லாம் எதிர்பார்த்துட முடியாது. வேகத்தை மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம். சரியான வேகத்தில் செல்லக்கூடிய இந்த ரயிலானது 36 மணி நேரம் இது வரைக்கும் எந்த ஒரு ட்ரெயினும் கொடுக்காத ஒரு அற்புதமான ஆப்ஷனை கொடுக்க போகுது. இந்த ரயில் விரைவில் அறிமுகமாக இருக்கிறது அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. கவுஹாத்தியிலிருந்து நியூ ஜல்பாய்குரி டார்ஜிலிங்க்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன். அதையும் தாண்டி ஒரிசா வழியாக இந்த ரயிலானது கட்டாக், புவனேஸ்வர் வழியாக விசாகப்பட்டினம் வந்து அங்கிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வர இருக்கிறது. ஸ்டாப்பிங் கம்மி, ஆனால் ஏழை மக்களும் பயணிக்கக்கூடிய அளவில் கட்டணம் குறைவாக இருக்கும். இந்த ரயில் கூடிய விரைவில் இயக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நிச்சயமாக கவுஹாத்தி அப்படிங்கிறது அந்த தேயிலை எஸ்டேட்டை நம்ம பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கேரளாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ மலை மேலே தான் தேயிலை வளர்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் அஸ்ஸாமில் சாலை ஓரமாகவே தேயிலை பயிரிடுவதை நம்மால் பார்க்க முடியும். இந்த ரயில் கூடிய விரைவில் இயக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அம்ரித் பாரத் ரயிலாக, சாதாரண வந்தே பாரத் ரயிலாக இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது கூடிய விரைவில் கவுஹாத்தியிலிருந்து சென்னைக்கும் சென்னையிலிருந்து கவுஹாத்திக்கும் இயக்கப்பட இருக்கிறது. நிச்சயமாக இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் போது பல்வேறு மக்கள் பல டெஸ்டினேஷனுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம கூட கட்டணம் குறைவாக, ஆனால் அதே நேரத்தில் டார்ஜிலிங்கெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிருப்போம். அப்படிங்கும்போது இந்த ரயிலை நம்ம நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் இது போகக்கூடிய ரூட் அப்படிங்கிறது பெங்கால் ரூட்டு தான். அதனால் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும், வேறு வழி இல்லை. கட்டணம் குறைப்பு அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சாதாரண வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட இருக்கிறது சென்னையிலிருந்து குவஹாத்தி வரைக்கும். குவஹாத்தி அப்படிங்கிறது அசாமினுடைய தலைநகரம். 2600 கிலோமீட்டர் 36 மணி நேரத்தில் கடக்க இருக்கிறது. இந்த தகவல் நிச்சயமாக நமக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த தகவல் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.